Hi hi Hi, சொல்லுங்க உங்க நேம்?
Hi. Shalini.
Shawl. So நீங்க என்ன பண்றீங்க?
Basically
all. So நீங்க ப்ரோ?
Professor and I run a modeling company.
ப்ரொஃபஸரா?
இவர் வந்து பயங்கரமான ஆளு. இவர் வந்து பயங்கரமா படிச்சிருக்காரு. அப்புறம் வந்து மாடலிங் டீச் பண்றவர் இவரு. ஒரு பெரிய ஆண்டர்பிரினர் இவரு.
அப்படியா?
மாஸ் மாஸ் மேன் இவரு.
இவ்வளோ இவ்வளோ டேலண்ட் வச்சிருக்கீங்களா ப்ரோ?
படிச்சது என்னென்ன படிச்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ், எனக்காக சொல்லுங்க.
என்ன படிச்சீங்க
நீங்க படிச்சதெல்லாம் என்னென்ன?
B Tech, M Tech, M A, B Ed, M B A, இப்போ P H D பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ரோ?
ஆர் பி ஒரு பி முடிக்கிறது நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
என்ன உங்க வயசு என்ன ப்ரோ?
அது மட்டும் கேட்கக்கூடாது.
நான் என்ன ஜட்ஜ் பண்ணேன்னா காலேஜ் முடிச்சிருக்காரு டுவெண்ட்டி ஃபோர்.
அவ்வளவுதான்.
நீங்க இவ்வளவு படிச்சது படிச்சது கணக்கு போட்டாலே நமக்கு ஒரு ஹண்ட்ரட் தாண்டி போயிட்டு இருக்கு சார்.
அதுலயே இருக்கட்டும்.
எப்படி இது? இல்லை ரொம்ப
என் தம்பி கொஞ்சம் மேக்ஸ்ல வீக் விடுங்க.
இவ்வளவு படிக்க டைம் இருக்கு, ஆனா உங்களுக்கு மால்க்கு வரும் டைம் இருக்கா? இது தாண்டி
நான் வீக்கெண்ட் ஆனாலே ஃபுல்லா வைப் தான்.
ஃபுல்லா ஃபன். சூப்பர் சூப்பர் jolly. So பாட்டு கேட்கிற பழக்கம் இருக்கா? சாங் கேட்பீங்களா? ஓகே, என்ன மாதிரி சாங், என்ன மியூசிக் டேரக்டர் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
மெலடி.
உங்களுக்கு யார் மேம் ரொம்ப பிடிக்கும் மியூசிக் டேரக்டர்?
even
Yuvan. Yuvan fan. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு யுவன் ஃபேன் வந்து எப்பயுமே ஹாரிஸ் ஜெயராஜ், ஏ ஆர் ரஹ்மான் தாண்டி it's Yuvan. Yuvan Yuvan.
என்ன என்ன பாட்டு?
நீங்க டெடிகேட் பண்ணணும். நீங்க வந்து யாருக்காச்சும் டெடிகேட் பண்ணணும். நீங்க என்ன பாட்டு மட்டும் சொல்லக்கூடாது. இப்போ யுவன் சங்கர் ராஜா பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க வந்து
கேட்டீங்கன்னா எங்களுக்கு அதெல்லாம் வராது.
இப்போ யாருக்கும் டெடிகேட் பண்ண மாட்டீங்களா?
இல்ல, யுவன் பாட்டுன்னா அதை பிக் பண்றது ரொம்ப கஷ்டமாச்சே. எவ்வளவு அழகான பாடல்கள் இருக்கு.
நீங்க எது பண்ணாலும் நாங்க கேட்போம்.
Thank you.
So யுவனோட பாட்டுல பிடிச்ச பாட்டு அப்படின்னா என்ன?
அவரே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ஸ்டார்ட் பண்ணாருங்க.
இல்ல, நாங்க நீங்க சொல்ற பாட்டு தான் போடுவோம்.
உங்களுக்கு கண்டென்ட் வேணா நாங்களே பேசிடுவோம்.
வா, செருப்பு அடிச்சிட்டாங்க நீ. ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. என்ன அடி இப்படி ஒரு அடியா? சோ நீங்களே பாடுறீங்களா? உங்க சைஸ்
பரமானந்த ஏதோ ஆயிரம் பாட்டு இருக்கு வருது.
பாத்தீங்களா? எங்க வராது, நீங்க சொன்னாதான் நாங்க போடுவோம்.
ஒரு
எங்களுக்கே வர மாட்டேங்குது.
சரி ஓகே. யுவன் இப்ப வீட்டுக்கு போறோம். யுவனோட இந்த படம் ரொம்ப பிடிச்ச படம், ஆல்பம். இந்த ஆல்பம் பயங்கரமான பெஸ்ட் ஆல்பம் அப்படின்னா
வீட்டுக்கு போனா சோறு சாப்பிடுவோம், ஊர் சுத்தணும்,
எங்க
அப்புறம் படிக்கணும்.
படிக்கிறது.
இவ்வளோ முடிஞ்சு.
அப்பெல்லாம் இல்ல, படிச்சுட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கான்.
ஆ
ஐயோ வர மாட்டேங்குது.
யுவன் சங்கர் ராஜா சார், சார் கோச்சுக்காதீங்க சார், நாங்க வந்து டக்குன்னு வர மாட்டேங்குது சார்.
ஒரு தேவதை இருக்குல்ல.
ஆ ஒரு
ஒரு தேவதை, ஓகே புரியுது.
என்ன என்ன செய்தாய் பெண்ணே, நேரம் காலம் மறந்தேனே, கால்கள் இரண்டும் தரையிலிருந்தும் வானில் பறக்கிறேன், என்ன ஆகிறேன், எங்கு போகிறேன், வழிகள் தெரிந்தும் தொலைந்து போகிறேன், காதல் என்றாலோ பொல்லாதது புரிகின்றது.
இந்த காதல் நினைவுகள் தாங்காதே, அது தூங்கும் போதிலும் தூங்காதே, பார்க்காதே ஓ என்றாலும் ஓ கேட்காதே. ஓ ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது, மிக அருகினில் இருந்தும் தூரம் இது. இதயமே ஓ இவளிடம் ஓ உருகுதே. ஓ.
Super, wow.
எப்படி நீங்க தான் பாட்டு டெடிகேட் பண்ணலாலும் நான் உங்களுக்கு டெடிகேட் பண்றோம் ஒரு தேவதை பாட்டு உங்களுக்காக. So thank you, thank you so much.
இவர் சொல்லிதான் நீங்க நீங்க தான் டெலிட் பண்ணீங்க.
அவர் பண்ணாருங்க, அவர் தாங்க பாடினாரு.
அவர் பாடினாரு, நாங்க தான் பாட சொன்னோம், நீங்க ஒண்ணும் சொல்லல.
நான் சரி, அப்ப சம்பளம் எனக்கு தராதீங்க.
பாவம் பையன்.
ஆ எப்படி?
சரி சரி. ஓ thank you thank you thank you
Thanks.
நீங்க டெடிகேட் பண்ணு, நீங்க ஒரு பாட்டு பாடினா நல்லா இருக்கும்.
thank you.
இப்படி வச்சுக்கலாம்.
பாத்தீங்களா?
இல்ல
நீங்க எங்களை எடுத்தீங்கல்ல, நாங்க உங்களை வந்து ரோஸ்ட் பண்றோம்.
ஓ ஓகே ஓகே.
நீங்க ஒரு பாட்டு பாடினா ஆமா என்ன
நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க, உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து Black Sheep Chithiram TV அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு பயங்கரமான சேனல்ல ஒரு பயங்கரமான ஒரு விஜேவா இருக்கேன்.
ஓகே, சூப்பர்.
எல்லாம் காட் கிரேஸ். யா ஆ கேளுங்க.
என்ன படிச்சிருக்கீங்க, உங்க ஏஜ் என்ன, இதுக்கு முன்னாடி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதுக்கப்புறம் என்ன உங்களோட எய்ம்?
ஓ ஓகே. நான் வந்து நீ நல்லா பண்றீங்க, நீங்களே இந்த ஜாப் வந்துட்டாங்க, நான் மாடலிங் பண்ணலாம் சொல்லலாம். நான் வந்து பிசிஏ படிச்சேன், நான் ஒரு கோல்டு மெடலிஸ்ட். இதெல்லாம் இந்த இடத்துல நான் நோட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
பதிவு பண்ணுங்கப்பா.
ஆ பதிவு பண்றேன் பதிவு பண்றேன்.
அண்ட் நானும் வந்து எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இது நான் சொல்லி
ஆ போச்சு. இப்போ அடுத்து ப்ரோ சொல்ல ஆரம்பிச்சுன்னா டைம் ஆயிரும். ஏன்னா ப்ரோ சொல்லிட்டே இருப்பார்.
வேணாம்.
Thank you thank you thank you.
bye.
Hi. So சொல்லுங்க, நீங்க காலேஜ் படிக்கிறீங்களா, ஸ்கூல் படிக்கிறீங்களா, கிண்டர் கார்டனா?
ஒர்க் பண்ணி
ஆக்சுவலாக நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு ஐடி கம்பெனில.
என்ன சொல்றீங்க? என்ன வர எப்படி ஐடி கம்பெனி எல்லாரும் ஈஸியா போய் ஜாயின் பண்ணுவீங்க எப்படி?
ஈஸியாலாம் இல்லை, கஷ்டப்பட்டு படிச்சேன்.
ஓகே சூப்பர். ரெண்டு பேரும் ஒன்னே ஒரே ஐடி கம்பெனி வேலை செய்றீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு உங்க ஒர்க்?
யா, ஜாலியாக தான் போகுது.
ஜாலி தான் போகுது.
ஐடினாலே ஜாலி தான்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, கஷ்டமா இருக்கலாம் சொல்லுவோம் இல்லையா?
இல்ல, அப்படிலாம் சம்டைம்ஸ் அப்படி இருக்கும், சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் மற்ற நேரம் ஃபுல்லாக ஜாலியாக தான்.
ஸோ ஓகே, நீங்க வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகல, பட் அங்க உங்க மேனேஜர்கிட்ட சொல்லி உங்களுக்கு நிறைய வேலை கொடுத்து உங்களுக்கு கஷ்டத்தை ஆக்குறோம். அப்ப நீங்க ஒரு பாட்டுக்கு ரிலாக்ஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா நீங்க யாரோட பாட்டு கேட்பீங்க?
சித் பிரதீப் குமார், ஏஆர் ரஹ்மான்.
பிரதீப் பிரதீப் குமார். ஏஆர் ஏஆர் எல்லாமே சொல்லுவாங்க பிரதீப் குமார்.
ஆக்சுவலாக சாங்ஸ் எல்லா சாங்ஸுமே தான்.
சூப்பர். ஸோ வந்து பிடிச்ச பாட்டு அப்படின்னா என்ன?
பிரதீப் குமார் சார் பாடினதுல பாட்டு பிடிச்ச பாட்டு
பிடிச்ச பாட்டு அவள்.
அவள்.
அப்புறம்
இந்த அவள் வந்து அவனுக்காக நீங்க டெடிகேட் பண்றீங்களா இல்ல?
அவள்லாம் யாரும் இல்லைங்க.
யாருமே இல்லையா சார்? என்னங்க சொல்றீங்க? போய் சொல்றீங்கன்னா நல்லா பரவாயில்ல தெரியுது.
ஐயோ இல்ல, சீரியஸா.
பரவாயில்ல, இப்பதான் கம்பெனி போயிருக்கீங்க, கம்பெனில கொலீக்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டை கழட்டி விட்டுட்டு ஒரு பாய் ஃப்ரெண்டோட நீங்க வந்து மெரினா மாலுக்கு வரணும். அப்ப நீங்க எங்கிட்ட மாட்டுவீங்க, நாங்க உங்க போட்டோ எடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டுவீங்க.
அப்படி அப்படி வந்தா பார்க்கலாம்.
வந்தா கண்டிப்பா வருவீங்க. ஸோ உங்களுக்காக என்ன பண்ண அவள் சந்திரனா அவள் அவள் அவள்.
அழகழகா அவ தெரிவா விரி விரிவா மெது மெதுவா விரி விரிவா விழி அறிவா எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா, தெரிஞ்சா செஞ்ச மன்னிப்பே கிடையாதா, உடனே என்ன உதறி போனா சரியா, இனிமே நானும் உயிரும் தனியா, ஏன் சுகமே ஏன் வரமே எங்கேயோ தொலைஞ்சவளே, ஏன் நிறமே ஏன் வரமே ஏழாக தொலைஞ்சவளே. Thank you, thank you.
ஆக்சுவலா இன்னொரு ரிக்வெஸ்ட், பொய் சொல்ல போறேன், can you do that?
என்ன அப்படியா பொய் சொல்ல போறேன் நான் பண்ணது?
Yeah.
ஓகே, thank you.
நீங்க ஆள்னு சொல்லி போய் சொன்னீங்களா? அந்த மாதிரி அவர் போய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்ல போறேன் பொய் சொல்ல போறேன் நீ கொஞ்சம் அழகியடி, பொய் சொல்ல போறேன் பொய் சொல்ல போறேன் நான் கொஞ்சம் அசிங்கமாடி, சின்னஞ்சிறு சிலையை எழுப்பி விட்டேன், உறங்கிய நிலவை எழுப்பி விட்டேன், அழகின் மின்னல் ஆசையடிக்க ஆசை நெஞ்சம் கொள்ளையடிக்க என்னில் நானே மூழ்கி போனேன் சின்ன கண்மணி சிரித்த சிரிப்பிலே. பொய் சொல்ல போறேன் பொய் சொல்ல போறேன் நீ ரொம்ப அழகியடி, பொய் சொல்ல போறேன் பொய் சொல்ல போறேன் நான் கொஞ்சம் அசிங்கமாடி. Thank you, thank you.
Spotla Pattu திங்கள் முதல் சனி வரை மாலை ஏழு மணிக்கு உங்கள் சித்திரம் தொலைக்காட்சியில். பார்க்கறதெல்லாம் ரீல்ஸ், இது Chithiram TV ரூல்ஸ்.